ஒரு ஒரு சுற்றுக்கும் பண்ணுங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் தனுஷ் பிரதர்ஸ் வைகாசிப்பட்டி, செல்லாத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயூர். அண்ணே தாமதப்படுத்தாம வேகமா வந்துருங்கண்ணே, அப்புறம் உங்களுக்கு ரைடு கணக்கு தானே. அதுக்கு அடுத்து விளையாடக்கூடிய அணி வளரக்கூடிய முழுவரொட்டி, அதை விளையாடக்கூடிய பொம்மிநாயக்கம்பட்டி. அதற்கு அடுத்தபடி விளையாடக்கூடிய அணி சூர்யா பிரதர்ஸ் வாசனையாக ஃப்ரெண்ட்ஸ் கிளப் குளமங்கலம். அதற்கு அடுத்து விளையாடக்கூடிய அணி சீனி பிரதர்ஸ் அலங்கை, ராஜ நினைவாக காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் விட்டங்குளம். அதற்கு அடுத்தாக KPR Oomachikulam VSC Tamilman. அணை ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
Both the team last 3 minutes more.
கடைசி 3 நிமிடம்.
First time out Kovilpatti அணியினர். கோவில்பட்டி அணியினர் 3 வெற்றி. Do or die third raid. Kovilpatti அணியினருக்கு do or die third raid. கடைசி 2 நிமிடம். ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். Last for 2 minute. Vaikasipatti 2, Kovilpatti 3. Favour of Kovilpatti.
Score sir, score.
Vaikasipatti sports club ஐயோ அண்ணே வந்துருங்கண்ணே, ஆடுகளத்துக்கு நோக்கி வந்துருங்கண்ணே. அவனே கடைசி ஒரு நிமிஷம் வந்துருங்கண்ணே, ஆடுகளத்தை நோக்கி வந்துருங்கண்ணே.
தம்பி அந்த ஸ்கோர் சொல்லுங்க, ஸ்கோர் சொல்லுங்க.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்காரர்களுக்கு கடைசி ஒரே நிமிடம். வைகாசிப்பட்டி 2, கோவில்பட்டி 3. Third raid. Kovilpatti அணிக்கு third raid. Second third raid. Third raid. அண்ணே இல்லண்ணே, அண்ணே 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 கொடுப்பாங்க அண்ணே, இழுக்கலண்ணே.
இல்ல அண்ணே, இல்ல அண்ணே, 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 பிடிச்சா இழுத்துருப்பாங்க அண்ணே, பிடிச்சா பின்னாடி உட்காருக்காங்க பாருங்க.
தம்பி, தம்பி, இங்க வா. அது சரி பண்ணு நீ அதை.
இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய கோவில்பட்டி அணியிற்கு.